உன் கண்ணு அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு, உன் மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு, உன் பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் பத்து நாள் ஊத்தை எப்படியா அதை விட அழகு, அதையெல்லாம் விட உன் தேங்காய் மூடிகள் அழகோ அழகு.
எது தேங்காய் முடி எது?
டேய் தன்னந்தாடி காட்டுக்குள்ளே ஜோடி நாம மாமா எப்படியா வாடி ஒரே வாட்டி
தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே
ஜாலியாக வா.
மாமைய பக்கத்திலே.
கண்ணை முடிக்கோ,
ஏய் ஏய் போடா. ஏய் இறங்குடா கீழே. ஏய் உயரமே உயரமே எட்டல, ஏண்டா உனக்கு இந்த வேலை?
ஆளா முக்கியம், ஆளாங்க முக்கியம்.
ஏய் முக்கியமே கிடையாது.
அவன்
ஏய் புத்திசாலித்தனம்
தேனை எட்டலன்னு சும்மா போறோமா
விட விட விடவே மாட்டோம். ஏய் விடவே மாட்டோம்டா, அழிக்காமல் விடவே மாட்டோம். சொல்றா, அழிக்காமல் விடவே மாட்டோம்.
மச்சான்? உனக்கு விபரம் பத்தாது. இதெல்லாம் பார்த்தா உனக்கு வாரி உணரும். எப்படியா பையன் வாரி அடிச்சிடும், எய்ட்ஸ் வந்துடும்.
என்னடா சொல்றீங்க? எதுக்கு?
அப்புறம் வந்து நரம்பு தளர்ச்சி ஆகிடும்.
ஐயோ
அப்புறம் பார்த்த உடனே கேட்பாங்க, நீ உள்ள போயிடு, வாரி அடிச்சிடும், போ மச்சான் போ.
வாய் அடிச்சோம். ஏய் சீக்கிரம் வந்துரு. ஆ சீக்கிரமா.
ஒரு பையன் மேல படுத்துரு, மாமா நான் டீ வாங்கின்னு வரேன், போ போப்பா போ. காலையில பணம் மட்டும் வாங்கி போ. அவன் போய் என்ன சொல்ற
ஏய் என்ன சொல்ற?
வா, அதுக்குதான்.
எதுக்கு? ஆச்சு என்னால முடியாது.
ஏய் அஞ்சு நிமிஷம், ஏய் ஜாலியா இருக்கும், ஏய் வா, ஏய் தேட முண்ட வாடி வா.
ஆச்சு என்னால முடியாது. ஆஹா என்னால முடியாது. அண்ணா அடிப்பாரு. ஐயோ அண்ணா அடிப்பாரு. அடிப்பாரு. அண்ணா அடிப்பாரு.
ஏய் உன் மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நாங்கன்னா சாப்பிட்றோம்.
மண்ணு சாப்பிட்டாலும் சாப்பிடுமே தவிர உன்ன மாதிரி மானங்கட்ட மனுஷனை சாப்பிட விட மாட்டேன்.
ஏய் வீணா மண்ணுக்கு போறது, நாங்கன்னா கொஞ்ச நேரம் பண்ணிட்டு விட்டு போறோம். வா.
வர முடியாது.
ஆ
ஆஹா
பண்ணியாச்சுங்க.
அடிக்கிற பசங்க கூட அமைக்கிற தம்மத்தாப்பா உங்களா மாதிரி ஆளுக்கு தான் எடுத்து போட்டு
என்னடா சொல்லுடா.
ஆடு உயிரே. கடலை விட்டு அலைகள் பிரிந்தாலும் பிரியலாம், இந்த கலைதேவியை விட்டு நான் பிரிந்தாலும் பிரியலாம்.
புரியல. டேய், அது ஒரு காலமும் நடக்காது.
நீ தான் கம்பெனி கிட்ட போறேன்னு சொல்ற.
ஆச்சி ஓடுங்க. இருபத்தி ஏழு வருஷம் நீங்க தான் இருக்கணுமா?
அதுதான் இருபத்தி ஏழு வருஷம்.
ஆமா, அதுக்குள்ளே உனக்கு வயசாயிடும், நீ சன்னியாசியா போயிடுவ காசுக்கு.
ஓ, என் ஆயெல்லாம் எடுத்துக்கணும் வீட்டுக்கு அனுப்பலான்னு பாக்குறீங்க.
ஆமா,
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் மாமா.
கொடுக்க முடியாது. ஆச்சி முடியாதுடா.
ஏ வா, காசா பணமா?
ஆ, கொடுக்க முடியாதுடா.
ஒரே ஒரு முத்தம். இறுதியாக சத்தியமாக எப்படியா முண்டை முத்தம் கொடுக்காத முண்டை நீ இருந்தா நான் செத்தா நடி.
உறுதியா சொல்ற முடியாது, நிச்சயமாக முடியாது. என்ன?
மச்சா வாய் வாப்பா,
முத்த கொடுத்தாளா? ஏய், முத்த கொடுத்தாளடா?
வாயை தடி வாயை சுத்தி
ஏய், நீ நான்
ஒரு பொட்டை சிரிக்கு.
நான் சொல்றேன் கேள
ஏய், உம்மால அடிக்கிற அடியில இந்த வடக்கு பட்டிலே அரைப்படி மூத்திரம் பேஞ்சிருக்கும். காலையில போய் ஹெச்பி கோயில பேஞ்சிருவாங்க. உம்மால பேரை சொல்ல முடியாது.
ஏய், என் பேரு தான், என்
பேரு
கேளு கேளு கேள்றவன்
வழி வந்தான்.
என் பேரு சொன்னா விட்டுடுவீங்களா?
ஆ, விடுறதுக்கு தான் வந்துக்கிறோம். வழி விடுவதற்காகத்தான் வந்திருக்கிறோம்.
அப்படியா? என் பேரு வந்து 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 அதேதான்.
வேற வந்து வந்து அதே தானா மச்சான்?
ஆமாண்டா.
கேள்றவன் கேள்றவன் கேளு.
பேரை கட்டு மச்சான். அவ பேர் தான் வந்து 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 அதே தான்.
சொன்னாளா? ஏய் சொல்றா. என்ன சொல்றா?
உள்ள போய் வந்து கூட சில சொல்ல பாக்குறான்.
ஏய் சொல்றா. கேளு.
ஐ, உங்களை வந்து வந்து அதே தான்.
ஏய், என் பேரு சொல்லிடுறேன்டா.
ஆ வா
என் பேரு தான் ஐயாறு ஐம்பது ஐம்பது.
ஐயாரா கேட்டுக்கிறா ஒன்பது
யாரு உன் பாரு? யாரு
ஏய் ஏய்,
மாலை ஆளு கடைகள்லாம் நாங்களே மாத்தி மாத்தி அடிச்சுட்டோம். வேற சொல்ல முடியாது. ஏய், முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது. உம்மால உன் பேரு மூடி வாய.
என் பேரு தான், என் பேரு
உம்மால பேர் உம்மால பேர் உம்மால பேர்
ஏய் போடா. ஏய் போடா.
என் பேர் வந்து
ஏய் போடா.
உம்மால பேர்
டேய்
என் பேரு தான், என் பேரு தான், என் பேர் தான்,
உம்மால பேர் உம்மால பேர் வாய உம்மால பேர்
ஏய் ஏய் டேய்
என் பேர் தான்,
ஏய் போடா.
உம்மால பேர்
என் பேர் தான்,
ஏய் போடா. ஏய்
உம்மால பேர்
என் பேர்
உன் பேர்
ஏய்
உன் பேர்
பேரு தான்.
ஏய் ஏய் கேட்டியாடா?
கேட்டுங்க.
அவ பேரை கேட்டியா?
டச்சிங் பண்ற மச்சான்.
சொன்னாளா?
சொல்லல.
சொல்லல. இப்போது உன்னுடைய பேரை கேட்க போறேன்.
என் பேர் நக்கி.
உன்னுடைய பேர் என்ன?
அதான்
ஊராவாய. உன்னுடைய பெயர் என்ன?
என் பேர்,
ஊராவாய. உன்னுடைய பெயர் என்ன?
அதான் என் பேர்.
ஊராவாய.
வாய முட்டு சூத்தாஜா சொல்லுவாங்க.
எப்படா சொல்லுவா?
ஆண்டா
ஆடா.
நல்லா இருக்குதாடியா?
ஏய், நல்லா இருக்குடா. அவன் குடுக்க.
நீ வாங்குற.
இப்ப நான் குடுக்கணும், உங்க அம்மால உனக்கு மீன் வேணும். ஏய் சிங்கு சிங்குன்னு நடக்கிற நடையில
ஏய் வாடிங்க.
மச்சான் நான் இருக்குமா போகலாம்.
ஏய் போடா, உள்ள உனக்கு வேலை இல்லை போ.
என்ன ஏய் வரைக்கும்
ஏய் நீ போடா, நான் பாத்துக்கிறேன். ஏய் அம்மன் ஆலயத்திலே கொள்ளையடிக்காம ஓட்டாட்டமாக ஓடி வந்தேன். ஆனால் உன் போன்ற பேரழகு படத்தை விட்டு மற்றவரை பார்த்து விட்டேன். இருந்த போதும் என்னை கட்டி அணைத்து ஒரு முத்தம் கொடுத்து விட்டால்
பல்லானதே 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 உள்ள ஞாபகம் இல்லைங்க.
தெரியும் எனக்கு தெரியும். ஏய் உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா.
உள்ள போன
ஏன் வந்து எதுக்கு வந்தது ஞாபகம் வரும்.
உள்ள போன பிறத்தான் ஞாபகம் வருது. நீயும் அவ்வளவு நேரமா கஷ்டப்படுற.
ஆமாடா, வரவே மாட்டா.
ஏன் சப்ப உன்னோட சப்ப
ஏய் யாரு?
உங்களை ஒரு முத்தம் தான் கேட்கற.
ஏ கொடுத்தாரடா. ஏய் கெட்டா போயிடுவேன்.
வாங்க மச்சான். இவன்
என்னுடைய வழிக்கு வர வேண்டும் என்றால் காதலிக்க வேண்டும்.
அவ உன்னை காதலிக்கிறோம். ஒரே ஒரு முத்தம் தரணும்னா நான் சொல்ற மாதிரி சொல்லு.
ஆமாடா, நீ சொல்ற மாதிரி இது ஏ எப்படி சொல்லணும்?
வேலைக்கு வந்துருவா, வேலைக்கு வந்துடுவா.
எப்படி சொல்ல வேண்டும்?
பொம்பளைய மயக்கணும்னா பெரிய விஷயமே கிடையாது.
அடடா,
ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ் பேசினா போதும்.
இரண்டே வார்த்தை இங்கிலீஷ்ல. அது என்ன வார்த்தை?
Yes no.
Yes no.
அவ என்ன ஒன்னால கேட்கட்டும்.
ஏ ஏ நோ சொல்ல வேண்டும்.
எஸ் அத்தால தேவையா நம்மள பேக்க மாட்டி நம்ம கூட வந்துருவான்.
அடடா, சபாஷ் சபாஷ். ஏய் உனக்கு இருக்குதுடா.
புளிக்கு சொல்ல பாக்கியா என்ன?
ஏய்
அவளை வழிக்கு வராது.
ஏய் கேளு.
நான் சொல்லணும்
ஏய் எஸ் நோ எஸ் நோ.
ரெண்டுத்தையும் ஒன்னா சொன்ன பைத்தியக்காரன்.
ஏய் தனி தனிதான் சொல்றேன் போடா.
எதனா ஒரு வார்த்தை கேட்கிற கேள்விக்கு எஸ் இல்ல நோ.
ஏ ஏ ஏ இல்ல நோ. ஆகட்டும்.
ஆமா சப்பா பாவம், இந்த இடத்தை விட்டு நீ போகணும்னா
சொல்லுங்கண்ணா.
Silence silence.
நான் சொல்ற மாதிரி நீ அவனை கேட்டினா இந்த வழியை விட்டுடுவான்.
அவனை கேட்டா அண்ணா அப்பனா இப்பயே சொல்லுங்கண்ணா.
அண்ணனா நான்
சொல்லுங்கக்கா,
அக்காவா?
சொல்லுங்க ஆண்டி.
ஆமா சகிலா ஆண்டி நான். பழம். ஏய் இந்த இடத்தை விட்டு போகணும்னா நான் சைலண்ட் சைலண்ட்.
போகணும்ண்ணா
நான் சொல்றா போல அவனை கேளு.
என்னன்னு சொல்லி கொடுங்க ஐயா.
இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
இவ்வளவு அழகா இருக்கிறீங்க அப்படி கேட்டா உண்மையாவா ஐயா?
உன்னை வழி விட்டுடுவார்.
இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
சபாஷ். No no no. சரியா சொன்னா?
மச்சான் நான் என்னவோ நினைச்ச மச்சான்.
ஏய் பார்த்தாங்க அனைவரும் சிரிக்கிறாங்க.
உம்மால என் பேரை எடுத்துருவா நீ.
சொல்லு.
அடுத்த கேள்வி
ஏய் அடுத்த கேள்வி.
அடுத்த கேள்வி கேட்டேன்.
கேட்டியா? என்ன கேட்டேன்?
நீங்க என்ன ஆம்பளையான்னு கேட்டேன்.
அதுக்கு அவரு என்ன சொன்னாரு?
அவரு நோட் சொல்லிட்டாரு.
நோனு சொல்லிட்டானா?
ஆமா
அப்படின்னா நீங்க பொட்டியா?
ஐயா, அப்படின்னா நீங்க பொட்டியா?
ஆ ஏ எஸ் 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 சரியா சொன்னா?
உம்மால அமெரிக்காக்காரன் கேட்டா
ஏய் இங்கிலீஷ் எப்படி?
எவன் நினைச்ச மச்சான்
ஏய் டேய் இங்கிலீஷ் எப்படி?
தூக்கிட்ட மச்சான்.
ஏ
அடுத்த வார்த்தை, உங்க அம்மா உன்னை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாளா?
அடுத்த வார்த்தை அவங்க அம்மா அப்படி கேட்கணுமா? ஐயா, எங்க அம்மா உங்களை ஒருத்தனுக்கு தான் பெத்தாங்களா?
இது ஏய் நோ நோ நோ.
அப்படின்னா நீங்க கிராஸா?
அப்படின்னா நீங்க கிராஸா?
ஏ எஸ் எஸ் எஸ்.
அமைதியா இருந்தா தானே பின்னாடி. ஏன்னா நான் பேசுறது கேக்குது இல்ல? என்ன கேக்குது இல்ல?
அமைதி காத்தா கேட்கும், பின்னாடி பேசிக்கிறதா பண்ணுவோம்.
கேட்கலன்னா நான் என்ன ஏது வீட்டுக்கு போறேன்? அமைதியா இருந்தா கேட்கலையா? கேட்கல. நோனா
ஏய் தெரியும் எனக்கு.
நோனா இல்லைன்னு அர்த்தம்.
அப்படியா?
அவன் ஆம்பளையான்னு கேக்குறான்.
ஏய்
ஒரு பொட்டை சரி
ஏய் கட்டி அழுத்து முத்த ஏய் என்னப்பா?
இல்ல,
ஏய் கட்டி அழுத்து முத்த கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாதுங்க,
அடி பேரழகு படைத்தவளே, போவதற்கு வரவில்லை அடி புள்ளிமானே, உன்னை கட்டி அணைத்து இன்ப சுகத்தை அடையாமல் போகவே மாட்டேன். என்ன சொல்ற?
முடியாதுங்க, கொடுக்க முடியாது.
ஒரே ஒரு முத்தம் கண்ணே, என் கண்ணல் இளவிக்கு வந்தாச்சு, கண்ணில் பட்டு ரொம்ப நாளா. ஏய் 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 ஒரே ஒரு முத்தம். என் கண்ணல் இளவிக்கு வந்தாச்சு, கொஞ்சம் கிட்ட அழகோ அந்த பாருங்க உந்த பேரு.
கண்ண நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
ஏய் எங்க போற? போவ போவ ஒரே ஒரு முத்தம். ஏய் எத்தனை மச்சோ உன்னிட உண்டு எனக்கு ஒரே ஒரு
எத்தனை மச்சம் உன்னிட உன்னை பார்த்துட்டேன், எனக்கும் தான் அது தெரியும்.
எத்தனை மச்சோ உன்னிட உண்டு எனக்கு எனக்கு அது தெரியும். பத்தினி பெண்ணா உன்னிடம் என ஓடி வா.
கட்டி கட்டி பூ பூத்த பூந்தோட்டமே, புத்தி வர நீ உள்ள தேன் பாய்ச்சி. ஒரே நிமிஷம். ஏய், கட்ட கட்டி பூ பூத்த பூந்தோட்டமே, புத்தி வர நீ உள்ள தேன் பாய்ச்சினே, என் முத்து மணி.
ஜன்னல் நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
கனியது முக்கிய கொண்ட உடற்கனி கனியது முக்கிய கொண்ட உடற்கனி கட்ட கட்டி பூ பூத்த பூந்தோட்டம், புத்தி வர நீ உள்ள தேன் பாய்ச்சினே. கட்ட கட்டி பூ பூத்த பூந்தோட்டமே, புத்தி வர நீ உள்ள தேன் பாய்ச்சினே. என் முத்து மணி.
ஜன்னல் நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
ஐயோ, நாய் மாட்டிக்கணும் இசுக்கிற மாதிரி இசுக்கிறானப்பா. என்ன என்ன கதி ஆக்குவானோ? பசங்க கல்லால் அடிச்சா தான் விடுவான் போல. அம்மா
என்ன சுகம், என்ன சுகம் கண்ணே! நாம் இருவரும் கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து இன்ப சுகத்தை அடைய வேண்டும். என்ன சொல்ற
பரோட்டாவுக்கு மாவு பேசுறான். என்ன உயிரா வைப்பானோ வைக்க மாட்டானோ?
அதோ பார்த்தாயா, அனந்த சோலைவனம் தெரிகின்றது. அங்கே சென்று நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம்.
கீழே தள்ளிட போறடா மாமா.
என்ன
சந்தோஷமாவா இருக்கலாம்?
உண்மைதான்.
முடியாது மாமா.
ஏன் முடியாது?
நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட முடியும்.
இதெல்லாம் சொல்லவே கூடாது. திருமண வாழ்க்கையிலே சண்டை என்பதே இருக்கக்கூடாது.
ஐயோ, இருக்கிறத தானே எப்படியா பையன் போட முடியும்.
அது மட்டும் கிடையாது, நாம் திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையிலே பத்து பிள்ளைகளை பெற்றுக் கொண்டு சந்தோஷமாக வாழலாம்.
ஐயோ, ஒண்ணு பெத்து கொடுக்கவே ஒண்ணும் கிடையாதாடா. நான் எங்க இருந்து பத்து பெத்து கொடுக்க போறேன் மாமா?
இதெல்லாம் சொல்லக்கூடாது கண்ணி.
மாமா,
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து வேண்டும்.
நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கிடையாது, தெரியாதா
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, வெட்கப்படக்கூடாது. ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விடு
மாமா? சைலண்ட் மாமா.
கண்ணி.
உனக்கு என்ன வேண்டும்?
ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விட்டார்.
ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம் தருகிறேன் வா மாமா, வா.
ஏ சபாஷ், ஆஹா, ஆ, என்ன சுகம், என்ன சுகம்!
பையா ஆட்சி நாத்த அடிக்கிறான்.
யாரு போனது? ஏய்
தாலி யாருக்கும் கூலி கொடுக்குறாங்க. கரமாந்திர போனோம் நாத்த அடிக்கிறான்.
ஏய்
மாமா, இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசைதான்.
கண்ணே, ஆசை பிறந்து விட்டது கண்ணே. அட அட தேனட சொல சொல பல சொல.
இவன் தேன அழிக்கிறவன் பழக்கம். என்ன வெளியில தரானோ தெரியல.
ஏய் கண்ணே வாடி கண்ணே, கண்ணே, உனக்கு ஆசை இருக்கிறதா?
மாமா மாமா, உனக்கு மட்டும்தான் ஆசை. இதை பார்த்த பிறகு எங்கும் கிளம்பி விட்டது.
ஏ ஆசை
மாமா, நிலா காயுது,
ஏய் ஏய்
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானமும்.
காமன் தூக்க வர பாபா
துணி அவுக்கலாமா? நீ எப்ப எங்க வந்த? என்ன வாய்க்கு பாக்குறதுக்கு?
நெளிஞ்சிடுச்சா?
சைலன்ஸ், பேசாதீங்கப்பா.
பூ எடுத்து வச்சுக்கிறான், பொட்டு எடுத்து வச்சுக்கிறான், புடவை எடுத்து கட்டிக்கிறான், வளையல் எடுத்து மாட்டிக்கிறான்.
ஏ
காஞ்சனா டிவி
ஏய்
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம் தெரியும்.
வேண்டா, அவளை சேர்த்துக் கொண்ட ஒரு நேரத்திலே அவள் யார் நீ யார்? எனக்கு அடையாளமே தெரியாம போச்சுடா.
இதே மாதிரி தானே செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்ட்ல ஆளு அடையாளம் தெரியாத குறிக்கா செய்துட்டு உதவாங்கண்ணா.
ஏய் வெளியே சொல்லக்கூடாது. ஏய் அது நடந்தது தவறுடா அது.